ஹாய், புதிதாக வீடு கட்டும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு தரமான வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, பெயிண்டிங் ஒர்க்கு முழுக்க முழுக்க வந்து இது வந்து மணல் செங்கலால் ஆன வீடு மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஃபால் சீலிங், பட்டி ஒர்க்கு, இது வந்து பூஜை ரூமுங்க. ஒரு தரமான மெத்தடில் வந்து நம்ம வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். டைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே காஸ்ட்லி டைல்ஸு தான். டைல்ஸு ஒர்க்கு பொறுத்த வரைக்கும் எல்லாமே கா காஸ்ட்லி டைல்ஸு. அதேமாரி ஒரு நல்ல சிமெண்ட்டு, வலிமை சிமெண்ட்டு, ரூஃப் காங்கிரீட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அல்ட்ராடெக் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரூஃபில் வந்து அல்ட்ராடெக் வந்து அப்புறம் சுவர் பூச்சி வேலைக்கு மட்டும்தான் நம்ம வந்து இந்த வலிமையை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். வலிமை சிமெண்ட்டும் கொஞ்சம் ஒரு தரமான சிமெண்ட்டாக தான் இருக்குது. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா அப்படிங்கிற ஒரு பட்ஜெட்டில் நம்ம வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறுவான்னு நம்ம ஒரு தரமான வீடு வந்து கட்டி கொடுத்துட்ருக்கோம். டபுள் ஃப்ளோரு வந்து இந்த வீடு வந்து ஒரு இரண்டாய இரண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம கட்டியிருக்கிறது பார்த்தோம்னா கீழே ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு. நம்ம வந்து ஒரு எட்டு சதுரத்துக்கு கீழே கட்டியிருக்கோம். கீழே ஒரு எட்டு சதுரத்துக்கும் மேலே ஒரு எட்டு சதுரத்துக்கும் பண்ணிகிட்ருக்கோம். கீழ் ஃப்ளோர் வந்து ஃபுல் அண்ட் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சி. இப்போ மே ஃப்ளோர் ஒர்க்கிங் மட்டும்தான். அதுவும் நம்ம வந்து விரைவில் இப்போ சட்டுனா முடிச்சிருவோம். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் வீடியோவில் வந்து எவ்வளோ ஒரு அமேசிங் ஒர்க்கு, அந்த பூச்சி வேலையாக இருக்கட்டும், பெயிண்டிங் ஒர்க்காக இருக்கட்டும், நல்ல ஒரு சூப்பராக ஒரு நல்ல ஒரு மெத்தடில். இது வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. அதனால் வந்து மழை மழையிலையும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். நம்ம வந்து சீக்கிரம் அந்த வீட்டை வந்து ஒப்படைச்சிடணும் அப்படிங்கிறதுனால ஒரு தரமான தரமான ஒரு டைல்ஸு, தரமான ஒர்க்கர்ஸு, ஆரம்பத்துலேருந்து இருந்த ஒர்க்கர்ஸு எல்லாமே ஒரே மாரியே, எந்த ஒர்க்கர்ஸும் மாற்றலைங்க. இந்த சைட்டுக்குன்னா இந்த சைட்டுக்கு தனியாக ஒரு இப்போ ஒரு பத்து பேர் இருக்காங்க. இந்த பத்து பேர் மட்டும் இந்த சைட்டுக்கு தனியாக ஒப்படைச்சாச்சு. கடைசி வரைக்கும் அவங்க மட்டும்தான். அப்படிங்கும்போது ஒரு நல்ல மெத்தடில் கட்டி கொடுத்துட்ருக்கோம்.